அனைவருக்கும் வணக்கம். நான் ஜோதிடர் சசீந்திரன் பேசுகிறேன். நம்ம தொழிலும் வேலையும் சிறப்பாக இருந்தால் தான் கடன் ஏற்படாது, வாங்கின கடனையும் அடைக்க முடியும். அதுக்கான கடவுள்களை ஏற்கனவே கொடுத்துருக்கேன். இந்த பதிவில் கடனே ஏற்படாமல் இருக்கிறதுக்கும் ஏதோ ஒரு வகையில் கடனை அடைக்கிறதுக்கு வழிகாட்டக்கூடிய கடவுள்களையும் சில லக்கணங்களுக்கு கொடுத்துருக்கேன். முயற்சி பண்ணி பாருங்கள். மேச லக்கணத்துக்கு உங்கள் லக்னாதிபதி அஞ்சாம் அதிபதியோட சனியோ புதனோ சேர்ந்திருந்தா நீலமேக பெருமாளை வழிபட்டு வந்தால் கடன் விரைவாக அடையும். மிதுன லக்னத்துக்கு உங்கள் லக்னாதிபதி அஞ்சாம் அதிபதியோட சுக்கிரனோ குருவோ சேர்ந்திருந்தா கஜலட்சுமியை வழிபட்டு வந்தால் விரைவாக கடன் அடையும். சிம்ம லக்னத்துக்கு உங்கள் லக்னாதிபதி அஞ்சாம் அதிபதியோட சனியோ செவ்வாயோ சேர்ந்திருந்தா முனியப்பனை வழிபட்டு வந்தால் கடன் விரைவாக அடையும். கன்னி லக்னத்துக்கு உங்கள் லக்னாதிபதி அஞ்சாம் அதிபதியோட சுக்கிரனோ சூரியனோ சேர்ந்திருந்தா ஜம்புகேஸ்வரரை வழிபட்டு வந்தால் கடன் விரைவாக அடையும்.